ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம forest resources தான் பார்க்க போகிறோம். ஃபாரஸ்ட்டில் வந்து நிறைய ட்ரீஸும் தாவரங்களும் இருக்கும். இது வந்து ஹியூமன்ஸுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் நிறைய நன்மைகளை கொடுக்கும். ஃபாரஸ்ட் வந்து நம்மளுக்கு wood, fruits, medicine and clean ஏரை வந்து கொடுக்குது. இது வந்து அனிமல்ஸுக்கு வீடாகவும் செயல்படுது. கூடவே நம்மளோட சுற்றுச்சூழலில் ஏரை வந்து க்ளீனாக வச்சுக்கிட்டுறதுக்கும் கிளைமேட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஃபாரஸ்ட் ஒரு ரினியூவபிள் ரிசோர்ஸ். நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணால் காலியாகாது. கூடவே நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். ஃபாரஸ்ட்டுங்கிற வேர்டு வந்து லாட்டின் வேர்டு ஃபோரஸ்ட்லேருந்து எடுத்திருக்காங்க. அதோட மீனிங் என்னென்னா அவுட் சைடு, வெளியே அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு ஃபாரஸ்ட் ரிசோர்ஸஸால் நம்மளுக்கு ஏற்படுற நன்மைகள். ஃபஸ்ட்டு சுற்றுச்சூழலுக்கு அது எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா கிளைமேட்டையும் வெதரையும் மெயின்டைன் பண்ண ஹெல்ப் பண்ணுது. கூடவே கார்பன் டை ஆக்சைடை தனக்குள்ளே எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடுது. ஸோ ஃபாரஸ்ட்டை நம்ம லங்ஸ் ஆஃப் the எர்த்துன்னு சொல்கிறோம். ஃபாரஸ்ட்டில் இருக்கிற ட்ரீஸோட ரூட்ஸ் வந்து மணலுக்குள்ளே நல்லா ஆழமாக போய் மணல் அரிப்பை வந்து தடுக்குது. வாட்டரை வந்து அப்சர்வ் பண்ணி எவாப்ரேஷன் மூலமாக திரும்ப ரெயின்ஃபாலாக பொழியிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ வாட்டர் சைக்கிளை வந்து மெயின்டைன் பண்ணுது. கூடவே வாட்டரோட குவாலிட்டியையும் மெயின்டைன் பண்ண ஹெல்ப் பண்ணுது. Next biodiversity conservation. பயோங்கிறது லிவிங் ஆர்கனிசத்தை குறிக்குது. கன்சர்வேஷன்னா பாதுகாக்கிறது. இது வந்து லிவிங் ஆர்கனிசத்தை பாதுகாக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஃபாரஸ்ட் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் பிளான்ட்டுக்கும் அனிமலுக்கும் வாழ்விடமாக அமையுது. இது வந்து அழிய போகிற இனங்களுக்கு வந்து ஆதரவளிக்குது. நெக்ஸ்ட்டு ஃபாரஸ்ட் வந்து பிளான்ட், அனிமல் அண்டு கிளைமேட்டை வந்து பேலன்ஸாக வச்சுக்கிட்டதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட்டு எக்கனாமிக் பெனிஃபிட். பொருளாதார வகையில் ஃபாரஸ்ட் வந்து எப்படிலாம் உதவுதுன்னா, ஃபஸ்ட்டு ஃபாரஸ்ட்லேருந்து கிடைக்கிற ஃபுட், மெடிசின் அண்டு வுட்டை நம்பி தான் நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையை நடத்துகிறாங்க. ஃபாரஸ்ட்டில் கிடைக்கிற வுட் ப்ராடக்டில் இருந்தும் நான் வுட் ப்ராடக்டாக இருக்கிற ஃப்ரூட், நட்ஸ் அண்ட் மெடிசனில் இருந்து நம்மளுக்கு வந்து வருமானம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு எக்கோ டூரிசத்தாலேயும் நம்மளுக்கு வந்து இன்கம் கிடைக்கும். எக்கோ டூரிசமுங்கிறது நம்ம சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படுத்தாமல் ஃபாரஸ்ட்டுக்கு டூர் மாதிரி போயிட்டு வர்றது வந்து eco tourism. Next social benefit. சமுதாயத்துக்கு என்னென்ன நன்மைகள் கொடுக்குதுன்னா, இது வந்து நிறைய மில்லியன் பீப்புளுக்கு வாழ்வாதாரமாக அமையுது. கூடவே உள்நாட்டு மக்களோட கலாச்சாரத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு உதவுது. Next type of forest. First tropical forest. இதை நம்ம தமிழில் வெப்பமண்டல காடுன்னு சொல்லுவோம். இது நல்லா ஹாட்டாக ஈரப்பதமாக இருக்கும். நல்லா அடர்த்தியான காடுகள் இருக்கும். இது வந்து ஈக்குவேட்டர் பக்கத்தில் இருக்கும். இங்கே அதிகமாக மழை பெய்யும். இதை நம்ம எவர் க்ரீன் ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா வருஷம் ஃபுல்லாக நல்லா பசுமையாக இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து Amazon, Western Ghats of India. Next temperate forest. Temperate ஃபாரஸ்ட்டை நம்ம தமிழில் மித வெப்பமண்டல காடுன்னு சொல்லுவோம். இதில் deciduous forest, coniferous forest, boreal forest இதெல்லாம் வரும். டெசிடியஸ் ஃபாரஸ்ட்டில் வந்து ரெயின்ஃபால் வந்து கம்மியாக தான் இருக்கும். ட்ரீஸில் உள்ள லீஃப் வந்து உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். டெசிடியஸ்னால் தமிழில் இலையுதிர் காடுகள். Next coniferous forest. Coniferous ஃபாரஸ்ட்னால் தமிழில் ஊசி இலை காடுகள். இந்த ஃபாரஸ்ட்டில் இருக்கிற ட்ரீஸோட லீஃப் வந்து நீடில் மாதிரி இருக்கும், ஊசி மாதிரி இருக்கும். இந்த ஃபாரஸ்ட் வந்து அதிகமாக வின்டர் சீசன் இருக்கிற இடத்துல வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு போரல் ஃபாரஸ்ட். இது வந்து கோனிஃபரஸ் ஃபாரஸ்ட்டோட ஒரு டைப். இது வந்து சப்பார்டிக் ரீஜியனில் ப்ரெசண்ட்டாக இருக்கும். இங்கே ஆறில் இருந்து எட்டு மாதம் வரை பனி விழும். எக்ஸாம்பிள் அலஸ்கா அண்ட் கனடாவில் உள்ள ஃபாரஸ்ட். Next mangrove forest. இதை வந்து நம்ம தமிழில் அலையாத்தி காடுகள் இல்லாட்டி சதுப்பு மணல் காடுகள்னு சொல்லுவோம். இது வந்து கடற்கரை ஓரமாக நம்மளால் பார்க்க முடியும். இது உப்பு தண்ணிலையும் உப்பு தண்ணியும் நல்ல தண்ணியும் கலக்கிற பிராக்கிஷ் வாட்டர்லையும் பார்க்க முடியும். இந்த இடத்துல மேக்ஸிமம் உப்பை எதிர்த்து வாழ்கிற ட்ரீஸை பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு ட்ரை ஃபாரஸ்ட், அதாவது வறண்ட காடுகள். இந்த இடத்துல வந்து ரொம்ப கம்மியாக தான் ரெயின்ஃபால் இருக்கும். Next thorn forest. Thorn ஃபாரஸ்ட்னால் முள் காடுகள். இந்த இடம் வந்து நல்லா காற்றோட்டமாக இருக்கும். நிறைய வகையான முள் செடிகள் வந்து பார்க்க முடியும். மவுண்டெயினில் ப்ரெசென்ட் ஆகிருக்கிற ஃபாரஸ்ட்டை நம்ம மவுண்டெயின் ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வளர்கிற செடிகள் வந்து உயரத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். Next plantation. பிளான்டேஷன்னா ஹியூமன்ஸ் வந்து ஃபாரஸ்ட்டை உருவாக்குவாங்கள்ல, அதுதான் பிளான்டேஷன். இந்த ஃபாரஸ்டெல்லாம் மேக்ஸிமம் வியாபாரத்துக்காக தான் இருக்கும். வுட்டுக்காகவோ இல்லை பேப்பருக்காகவோ இவங்க வந்து பிளான்ட்டை நட்டை வச்சு வளர்ப்பாங்க. அந்த ரீஜனை நம்ம பிளான்டேஷன்ஸ்னு சொல்லுவோம். Next deforestation. பெரிய அளவு காடுகளை அழிக்கிறது தான் டீஃபாரஸ்டேஷன். இது வந்து விவசாயத்துக்காக இருக்கலாம், இல்லாட்டி நகரத்தை டெவலப் பண்ணுறதுக்காக இருக்கலாம், இல்லாட்டி புது கட்டிடங்களை உருவாக்குறதுக்காக இருக்கலாம், இல்லாட்டி தொழிற்சாலைகளில் ஏதாவது தேவை ஏற்படும் போது காடுகளை வந்து அழிப்போம். டீஃபாரஸ்டேஷன் முதல் எதுக்காக நடக்குதுன்னா, நம்ம அதிக அளவு ட்ரீஸை கட் பண்ணிவிட்டு திரும்ப அதை நட்டாமல் இருந்துச்சுன்னா நடக்கும். இல்லாட்டி ட்ரீஸை கட் பண்ணிகிட்டே இருந்து அதை வளர்கிறதுக்கு டைம் கொடுக்கலனா கூட டீஃபாரஸ்டேஷன் வந்து நடக்கும். இதனால் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் வந்து அழிஞ்சு போயிடும் பெர்மனெண்ட்டாக. நெக்ஸ்ட்டு டீஃபாரஸ்டேஷனோட விளைவுகள். உயிரினங்களுக்கு வாழ்கிறதுக்கு இடம் இருக்காது, மணல் அரிப்பு ஏற்படும், வாட்டர் சைக்கிளில் பாதிப்பு ஏற்படுத்தும், மழை பெய்கிறது கம்மியாயிடும், கார்பன் டை ஆக்சைடு வந்து நம்மளோட சுற்றுச்சூழலில் அதிகமாயிரும், பூமி வந்து வெப்பமடையும். உள்நாட்டு மக்கள் வந்து காடுகளை நம்பி தான் வியாபாரம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படும். டீஃபாரஸ்டேஷனை ஸ்டாப் பண்ணுறதுக்கு நிறைய ட்ரீஸ் வளர்க்கணும். ட்ரீஸை வந்து வெட்டக்கூடாதுங்கிற மாதிரி லாஸ் வந்து கொண்டு வரணும். காடுகளை அழிக்காமல் நம்ம வந்து விவசாயம் பண்ணணும். கூடவே மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் காடுகளை பற்றி. டிம்பருங்கிறது வந்து மரக்கட்டை. நம்ம மரங்களை வெட்டி அதில் இருந்து கிடைக்கிற கட்டைகளை வச்சு வீடு கட்டுறதுக்கு, ஃபர்னிச்சர் உருவாக்குறதுக்கு, பேப்பர் உருவாக்குறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதுதான் டிம்பர் எக்ஸ்ட்ராக்ஷன். டிம்பர் எக்ஸ்ட்ராக்ஷன் வந்து சட்ட பொறுப்பாகவோ இல்லை சட்ட விரோதமாகவும் நடக்கும். டிம்பர் எக்ஸ்ட்ராக்ஷனுக்கு பெரிய அளவு மிஷின்ஸ் தேவைப்படும். நம்ம ஒரு இடத்துல மரம் வெட்ட போகிறோன்னா அந்த மரத்தை வந்து கொண்டு போகிறதுக்கு ரோடு வசதி இருக்கணும். மரக்கிளைகள்லாம் வெட்டுறதுக்கு பெரிய அளவு லேபர் வந்து தேவைப்படும், வேலையாட்கள் வந்து தேவைப்படுவாங்க. டிம்பர் எக்ஸ்ட்ராக்ஷனோட விளைவுகள் உயிரினங்களோட வாழ்விடம் வந்து பாதிக்கப்படும். சில உயிரினங்கள் வந்து உயிர் வாழ்கிறதுக்கு வேறு இடத்துக்கு போக வேண்டியிருக்கும். மரங்களோட வேர் இல்லாதனால சாயில் வந்து சுருங்கி போயிடும். ஸோ பிளான்ட் வளர்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிரும். அதிகமாக நிலச்சரிவுகள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபாரஸ்ட் மறுபடியும் உருவாகிறதுக்கு வந்து டைம் ஆகும். ஏன்னா நம்ம வந்து நேச்சுரல் ட்ரீஸ்லாம் கட் பண்ணிட்டோம். நேச்சுரல் ட்ரீஸ் இருந்தால் தானே அதில் இருந்து இன்னொரு ட்ரீ வந்து உருவாகும். ஸோ ஃபாரஸ்ட் வந்து மறுபடியும் உருவாகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். சுற்றுச்சூழல் வந்து பேலன்ஸ்டாக இருக்காது. டிம்பர் எக்ஸ்ட்ராக்ஷனை எப்படி கட்டுப்படுத்தலான்னா ஃபஸ்ட்டு வுட்டை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ட்ரீஸை வெட்ட போகிறோன்னா புது ட்ரீ வந்து முன்னாடியே நட்டிருக்கணும். நெக்ஸ்ட்டு பழைய வுட்டை வந்து திரும்ப ரீசைக்கிள் பண்ணி யூஸ் பண்ணணும். Next construction of dams. ஆறுகளுக்கு இடையில பெரிய பெரிய அணைகளை கட்டுறது தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டேம்ஸ். இதை வந்து நம்ம நீர் ஓட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக கட்டுவோம், இல்லாட்டி தண்ணியில் இருந்து எலக்ட்ரிசிட்டி உருவாக்குறதுக்காக கட்டுவோம், இரிகேஷன் விவசாயத்துக்காக கட்டுவோம், வெள்ளம் வராமல் இருக்கிறதுக்காக கட்டுவோம், இல்லாட்டி ஃபுல்லாக வாட்டர் கிடச்சிட்டே இருக்கணுங்கிறதுக்காக கட்டுவோம். இவ்வளோ நன்மைகள் செஞ்சாலும் நம்ம அணைகள் கட்டுறனால நிறையா சுற்றுச்சூழல் வந்து பாதிக்கப்படும். அணைகள் கட்டுறனால ஏற்படுற விளைவுகள், தண்ணி அதிகமாக போகிற நேரத்தில் நம்ம ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கும் ஹியூமன் வாழ்கிற இடத்துக்கும் தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தண்ணிக்குள்ளே முழுகுன இடத்துல வாழ்ந்த விலங்குகள் வந்து அழிஞ்சு போயிடும். அந்த விலங்கை நம்பி இருந்த மற்ற விலங்கும் சேர்ந்து அழிஞ்சு போயிடும். அந்த ரிவரில் வாழ்ந்த அனிமல்ஸ் எல்லாம் பாதிக்கப்படும். சில ஃபிஷ்ஷு வந்து ரிவரில் இருந்து சீ வாட்டர் போய் ரீப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அந்த இதுவும் பாதிக்கப்படும். தண்ணியெல்லாம் ரொம்ப நேரம் தேங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடவே நிலம் வந்து உப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அணை கட்டினனால அந்த இடத்துல வாழ்ந்த மக்கள் வந்து வேறு இடத்துக்கு போக வேண்டிய வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. அணைகள் கெட்டும்போது ஏற்படுற பாதிப்பை எப்படி குறைக்கலான்னா, நம்ம டேம் கெட்டும்போதே ஃபாரஸ்ட்டை அழிக்காமல் எப்படி கெட்டணும்னு நல்லா பிளான் பண்ணி கெட்டணும். நெக்ஸ்ட்டு டேம் கெட்டுறதுக்கு பக்கத்தில் வாழ்கிற மக்களை வந்து வேறு இடத்துக்கு கொண்டு போய் வாழ வைக்கணும். அவங்களுக்கு தேவையான ஃபுல் சப்போர்ட் வந்து கொடுக்கணும். இப்போது நம்ம டேம் கெட்டுற இடத்துல வந்து விலங்குகள் வந்து நடமாடுச்சுன்னா அதை வந்து பாதிக்காத அளவுக்கு பிளான் பண்ணி நம்ம வந்து டேம் கட்டணும். நெக்ஸ்ட்டு மைனிங். மைனிங்னா தமிழில் சுரங்க வேலை. கோல்டு, அயனு அதெல்லாம் பூமிக்குள்ளே வந்து புதஞ்சிருக்கும். அதை வந்து தோண்டி எடுக்கிறது தான் மைனிங். கோல்டு, அயன், கோல் இதெல்லாம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்த ஃபுல்லாக தோண்டி அதில் உள்ள எல்லாத்தையும் நம்ம வெளியே எடுக்கிறனால என்விரான்மெண்ட் சுற்றுச்சூழலுக்கு பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுத்துது. மைனிங்னால் விவசாயமும் சாயிலும் பாதிக்கப்படுது. மைனிங் பண்ணுற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள வாட்டர் ரிசோர்ஸஸ் வந்து கெட்டு போகிற நிலைமைக்கு மாறுது. நம்ம தோண்டும் போது ஏற்படுத்துகிற டஸ்ட்டுனால ஏர் பொல்யூஷன் வந்து ஏற்படுத்துது. அந்த இடத்துல வாழ்ந்த பிளான்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் வந்து வாழ்கிறதுக்கு இடம் இல்லாமல் அழிஞ்சு போகுது. நம்ம தோண்டும் போது பயன்படுத்துகிற டூல்ஸ்னால் நாய்ஸ் பொல்யூஷன் வந்து ஏற்படுத்துது. நாய்ஸ் பொல்யூஷன் வந்து விலங்குகளையும் மக்களையும் ரொம்ப பாதிக்குது. மைனிங் பண்ண டேமேஜை எப்படி குறைக்கலாம்னா, ஃபஸ்ட்டு நம்ம கோல்டு, கோல், அயன் அதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அந்த நிலத்தை வந்து திரும்ப பழைய மாதிரியே மாற்றுறதுனால மைனிங்னால் ஏற்பட்ட டேமேஜ் வந்து கொஞ்சம் குறையும். பாதிப்பு கொஞ்சம் ஏற்படுத்துகிற மெத்தடை வந்து நம்ம யூஸ் பண்ணணும் கோல்டெல்லாம் எடுக்கிறதுக்கு. இந்த இடம் ஈஸியாக அழிஞ்சு போயிருன்னு இருக்கும்ல, அந்த இடத்துலலாம் நம்ம வந்து கம்மியாக தான் கோல்டு அதெல்லாம் வெளியில் எடுக்கணும். ஃபாரஸ்ட்டை வந்து அழிவில் இருந்து எப்படி பாதுகாக்கலாம்னா, ஃபஸ்ட்டு சஸ்டெயினபிள் ஃபாரஸ்ட் மேனேஜ்மெண்ட். இப்போது நீங்கள் ஒரு இடத்துல இருந்து வுட்டை கட் பண்ணி எடுக்கிறீங்கன்னா அந்த இடத்துல மட்டும்தான் வுட்டை கட் பண்ணணும். அந்த இடத்துலையும் மொதல் மரத்தை நட்ட வச்சுட்டு தான் வுட்டை வந்து கட் பண்ணி எடுக்கணும். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஏரியாவில் எக்காரணத்தை கொண்டு வுட்டை வந்து கட் பண்ணி எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தால் எக்கோசிஸ்டம் வந்து பாதிக்கப்படும். அதில் வாழ்கிற லிவிங் ஆர்கனிசம் வந்து பாதிக்கப்படும். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ண ஃபாரஸ்டெல்லாம் திரும்ப நட்ட வைக்கணும். நெக்ஸ்ட்டு ப்ரொடெக்டட் ஏரியாஸ். இந்த ஏரியா எல்லாம் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல உள்ள செடியை தொட்டால் கூட கவர்மெண்ட் லா வந்து உங்களை தண்டிக்கும். அந்த மாதிரி ப்ரொடெக்டட் ஏரியா வந்து நிறைய உருவாக்கணும். ப்ரொடெக்டட் ஏரியாவில் national park and wild life sanctuaries எல்லாம் வரும். Next community let conservation. அந்த இடத்துல வாழ்கிற மக்களையே யூஸ் பண்ணி ஃபாரஸ்ட்டை வந்து பாதுகாக்கணும். நெக்ஸ்ட்டு ஃபாரஸ்ட்டை நம்பி வாழ்க்கை நடத்துகிற மக்களுக்கு வேறு ஏதாவது தொழிலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். நிறையா சட்டங்கள் கொண்டு வரணும் ஃபாரஸ்ட்டை வந்து அழிக்காமல் இருக்க. கூடவே சஸ்டெயினபிள் நிலையான ஃபாரஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு வழிவகுக்கணும். மக்களுக்கு இடையில விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஃபாரஸ்ட் அழிச்சா என்னெல்லாம் நடக்கும், ஃபாரஸ்ட்டோட முக்கியத்துவம் அதெல்லாம் நம்ம வந்து மக்களுக்கு புரிய வைக்கணும். இதெல்லாம் பண்ணாலே ஃபாரஸ்ட் வந்து பாதுகாக்கப்படும். அவ்வளோதான். Thank you. Thanks for வாட்சிங் and don't forget to subscribe our channel.